அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதி 15/1/2024 முதல் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க முடியாது, மாற்ற முடியாது என்று உள்ள நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சூரியனை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியாக இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவ்வளவு ராசிக்கு சகாயமானவராக இல்லை என்றாலும் கூட இந்த தருணத்தில் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் அமரப்போகிறாருங்க. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக சுக நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் உண்டு. கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்தை சூரியன் பார்ப்பதால் தொழில் ரீதியாக அதிரடியான வளர்ச்சி இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சூரியன். முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதி, இதை யாராலும் மாற்ற முடியாது, இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக ஜனவரி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து எவையெல்லாம் அமைகின்றது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது சூரியன் நவ கிரகங்களிலே முதன்மையான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்ட முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது பகை வீடான சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் நுழைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஜனவரி மாதம் 15ஆம் தேதி முதல் பகை வீடாக இருந்தாலும் சூரியனின் மைந்தனாக இருக்கிறார் சனி பகவான். எனவேதான் பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்றவாறு குளிர்காலம் முடிந்து இதமான காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் சூரியன் தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய தருணத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் நவகிரகங்களுக்கு முதலும் முடிவுமான முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறவர் சூரியன் தான். ஏனென்றால் கிரகங்களின் தோற்றம் எப்படி சூரியனிடமிருந்து உருவானதோ அதே போன்று கிரகங்களின் முடிவும் சூரியனிடம் இருந்துதான் வரப்போகிறது. எனவேதான் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக அவரது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இயற்கையாகவே பாவத்தன்மை அதீதமாக கொண்டவராக பார்க்கக்கூடிய சூரியனின் அமைப்பு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுவது. 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்துவாருங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட கிரகமாக பார்க்கக்கூடியவர் சூரியன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சூரியன் மிகவும் வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அனைத்திலும் முதன்மையானவர்களாக இருப்பார்கள். எந்த விதமான முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த பொறுப்புகளில் செயல்படக்கூடிய நபர்களாகவும் தனித்துவம் மிக்கவர்களாகவும் பார்க்கக்கூடியவர்கள் நிச்சயமாக சூரியனின் ஆதிக்கம் அதீதமாக கொண்டவர்களாக தான் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அதே சமயம் 2, 4, 5, 7, 9 ஆகிய இடங்கள்ல ஒரு நடுநிலையான வளர்ச்சியும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சூரியன் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்களை கூட அலட்டிக்காம நேர்த்தியாகவும் மிக சிறப்பாகவும் சரியான முறையில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கொடுக்கிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் ஒரு காரியத்தில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்க வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக சூரியனுடைய பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் அரசாங்க காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக நடைபெற வேண்டும் என்றால் சூரியன் அனுகூலமாக இருந்தால் மட்டும்தான் அது நடைபெறும். புதிதாக கடை திறப்பதாக அனுமதி வாங்குவதாக இருந்தாலும், பல்வேறு விதமான வரி சலுகை மானிய சலுகைகளை எதிர்பார்ப்பதாக இருந்தாலும், பல அதிரடியான புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வது, புதிய ஆர்டர்கள் டெண்டர்கள் எடுப்பது போன்ற பணிகள் எதுவாக இருந்தாலும் சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்து இருந்தால் மட்டும்தான் மிக சாத்தியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சூரியனின் அமைப்பு மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சூரிய ஓரையை சரியான முறையில் பயன்படுத்தினால் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியன் பல்வேறு விதமான யோகங்களையும் வாழ்வில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். வாசி யோகம் உட்பட பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகளின் புக்தி இந்த தருணத்தில் நடைபெற்றால் நிச்சயமாக மிக சிறந்த ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கிறது. சூரிய திசை அல்லது சூரிய புக்தி அல்லது சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு திசை, குரு பக்தி உள்ளிட்ட பல நன்மை தரக்கூடிய தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நிச்சயமாக மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போன்று அவருக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய புதன் புக்தியோ தசையோ நடைபெற்றாலும் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் அதே சமயம் சூரியனின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் புக்தியோ திசையோ நடைபெறும் போது சூரியனின் புக்தியோ திசையோ நடைபெற்றால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் மகர ராசியில் அமரக்கூடிய சூரியனின் அமைப்பு பண்டிகை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. எனவே வாழ்வில் இன்பமும் புத்துணர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே பல தடைகள் விலகி மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. இருந்தாலும் சற்று கவனத்துடனும் சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு எப்போது அமைகிறது என்று பார்த்தால் நிச்சயமாக நல்லதொரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்படி சூரியனின் அமைப்பு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய நான்கில் அமர்ந்திருப்பதால் உடல் ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். எனவே உணவு பழக்க வழக்கங்கள்ல அதீத கவனம் தேவை. உடற்பயிற்சி சற்று கூடுதலாக இந்த தருணத்தில் மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்ளும் போது ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகளையும் ஆரோக்கிய விரய செலவுகளையும் கட்டுப்படுத்துவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே சமயம் சுகஸ்தானத்தில் மிக வலுவாக அமரக்கூடிய முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. எனவே திருமணம் நடைபெறுவதற்கும் குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறதுங்க. உறவு முறைகளில் தந்தை வழியில் ஏற்படக்கூடிய சில சிக்கல்கள் இந்த தருணத்தில் சிறப்பாக மாறும். பல மனஸ்தாபங்கள் ஒற்றுமையாக பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமையும். உத்தியோகம் தொழில் ரீதியாக மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் கம்பீரமாக உங்களது முடிவுகள் மிக சிறப்பாக வரவேற்கத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிச்சயமாக உண்டு. புதிய ஒப்பந்தங்களை மிக சிறப்பாக மேற்கொள்ளலாம். தைரியத்துடனும் துணிச்சலுடனும் இந்த தருணத்தில் அனைத்து விதமான பணிகளில் சற்று கூடுதல் கவனம் செலுத்தும் போது கலைத்துறை ரீதியான பணிகளில் மட்டுமல்லாது அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. தேர்தல் வெற்றிக்காக புதிய யூகங்களை இந்த தருணத்தில் வகுக்கலாம். சிறிய ஒரு விஷயமாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கை தேடித்தரக்கூடிய ஒன்றாக அமையும். மேலும் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் பாக பிரிவினை, அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு நல்ல வளர்ச்சியும் ஒற்றுமையும் விவசாயம் சார்ந்த பணிகளில் கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சூரியனின் ஏழாம் பார்வை ஜீவனஸ்தானத்தை வெளிப்படுத்துவதால் பெண்மணிகள் தொழில் ரீதியான வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றத்தை சிறந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. மேலும் சாதகமாக துலாம் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக தினமும் காலை எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.